அந்த விசுவாசம் நமக்குள் வருமானால் பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு நாம் பொறுமையோடு கூட ஓட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பாரமான யாவற்றையும் நீக்கிவிட வேண்டும். பாரமானது நம்முடைய வாழ்க்கையிலே வரும்போது அந்த பாரமான காரியம் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தை ஓட விடாதபடி தடை செய்யும். பொதுவாக நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தை தடை செய்வதற்காக பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று அவன் வகை தேடிக் கொண்டிருக்கிறான். அப்படின்னா ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு விதமாக வகை தேடுவான். யாருக்கு என்ன பலகீனங்கள் கொடுக்கணும், எப்படிப்பட்ட சோர்வுகளை கொடுக்கணும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை அவர்களை தள்ள வேண்டும், எப்படிப்பட்ட மனநிலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிசாசுக்கு நல்லாவே தெரியும். பொதுவாக நமக்கு எல்லோருக்கும் பிரச்சனை இருக்கிறது. எல்லா பிரச்சனையும் ஒரு போல் அல்ல, ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஒவ்வொருத்தருக்கு பணம் பிரச்சனை வரலாம், ஒருத்தருக்கு வேலை பிரச்சனை வரலாம், ஒருத்தருக்கு வந்து மற்ற ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். பல வகையில பிசாசானவன் பிரச்சனைகளை கொண்டு வருவான். அதனால நாம அதை உதறி தள்ளிவிட வேண்டும். பாரமான எல்லாவற்றையும் உதற வேண்டும். நம்மை சுற்றி இருக்கிறது பாவம். நம்மை சுற்றி இருக்கிற பாவம் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தை ஓட விடாதபடி தடை செய்யும். பொதுவாக இந்த ரெண்டுமே நம்மை தடை செய்து கொண்டே இருக்கிறது. பாரம், அது மாத்திரமல்ல பாவம், இது ரெண்டுமே தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்மை கொண்டு போக விடாது. இந்த பாவம் நம்மை நெருங்கி நிற்கிறது, இந்த பாரமும் நம்மை நெருங்கி நிற்கிறது. இந்த பாரத்தை விட்டு நாம எப்படியாவது ஓடணும். வேதாகமத்துல யோபு என்கிறதான ஒரு தேவ மனிதன் இருக்கிறார். அந்த யோபுக்கு எல்லாம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. பக்கத்தில் இருந்த மனைவி சொல்லுகிறாள், நீர் தூஷித்து ஜீவனை விடும். இந்த வார்த்தை வர காரணம் என்ன அப்படின்னா, எப்படியாவது யோபுவ தேவனை விட்டு கீழே தள்ளணும், தேவனுடைய ஆஹ் ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க விடாதபடி தடை செய்யணும். அதுக்காக பிசாசு எல்லாரையும் பயன்படுத்துறான். அவர் குடும்பத்தில் இருக்கிற எல்லாம் இழக்கப்பட்டது. பிள்ளைங்க போயிட்டாங்க, சொத்துக்கள் போயிட்டு, பணம் இல்லை, உடம்புல வியாதி, பலவிதமான பிரச்சனைகள். இந்த சூழ்நிலையில கடைசி ஆறுதலா இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய மனைவி கூட ஆஹ், தள்ளி சொல்லுகிறத, கேவலமா பேசுகிறத இங்கே நாம பார்க்க முடிகிறது. அப்ப நமக்கு வருகிற பிரச்சனைகள் அது பல விதத்துல வரலாம். உங்களுக்கு குடும்பத்தில இருந்து வரலாம், வீட்டுல யாருக்கிட்ட இருந்துனாலும் வரலாம். ஒருவேளை மனைவி கிட்ட இருந்து வரலாம், பிள்ளைங்க கிட்ட இருந்து வரலாம், ஒருவேளை சொந்த பந்தங்கிட்ட இருந்து வரலாம், பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட இருந்து வரலாம், ஊர்ல இருந்து வரலாம். எங்கேயோ ஒரு பகுதியில இந்த பாரமானது உங்களை அஹ், நெருக்கி கொண்டே இருக்கும். உங்களை ஓட விடாதபடி, தேவ சமூகத்தில தேட விடாதபடி, கர்த்தரை ஆராதிக்க விடாதபடி, நீங்க தேவனோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்த கூடாதபடிக்கு. பாருங்க, நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து வந்துகிட்டே இருப்போம். நாம வளர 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 பிசாசுக்கு இருக்க முடியாது. அவனுக்கு பொறாம அதிகமாயிரும். அவனுடைய நோக்கம் முழுவதும் எப்படியாவது நம்மளை கீழே தள்ளிடணும், தேவனை விட்டு பிரிச்சிடணும், தேவனுடைய அன்பை விட்டு பிரிச்சிடணும், சபையை விட்டு பிரிச்சிடணும், ஜெபத்தை விட்டு பிரிச்சிடணும், ஆராதனை விட்டு பிரிச்சிடணும், வேத வாசிப்பை விட்டு பிரிச்சிடணும், ஃபெல்லோஷிப்பை விட்டு பிரிச்சிடணும்னு சொல்லி பிசாசானவன் வகை தேடிக்கிட்டே இருப்பான். இது இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியதான ஒரு பெரிய பிரச்சனை. அந்த சூழ்ச்சிகளை நாம புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு ஆண்டவர் எழுதி நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு பாரமானதெல்லாம் வரும். அது எப்படிப்பட்ட பாரமா இருந்தாலும் நீங்க புரிந்து கொள்ளுங்க, தேவனுடைய அன்பை விட்டு பிரிப்பதற்காக பிசாசு செய்கிறதான சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சியிலே நீங்க அகப்படக்கூடாது, அதுல நீங்க விழுந்து போயிடக்கூடாது, அது உங்களை மேற்கொள்ள நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. நீங்க அந்த இடத்துல தேவ சமூகத்துல நின்று கொண்டு அதை ஜெயம் எடுக்கணும். பிசாசானவன் கொண்டு வருகிற பிரச்சனைகளை கண்டு நீங்க தேவ சமூகத்துக்கு ஓடி போகணுமே தவிர தேவனை விட்டுட்டு ஓடிடக்கூடாது, தேவ சமூகத்தை விட்டுட்டு ஓடிடக்கூடாது. தேவ சமூகத்திலேயே நிற்கணும். என்ன வந்தாலும் ஆண்டவரை பின்பற்றி, என்ன வந்தாலும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நான் எப்படியாவது பிரவேசிக்க வேண்டும் என்கிற அந்த தரிசனத்தோடு கூட நம்முடைய ஓட்டத்தை நாம ஓடணும். அதான் வேதம் சொல்லுகிறது, பாரமான யாவற்றையும் அதை தள்ளி விட்டுட்டு ஓடுனாதான் நீங்க முன்னே போக முடியும்.